ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கூட்டணி வச்ச போது திரு கருணாநிதி குறிப்பிடுகிறார். இருபத்தி மூணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முரசொலியில் ஆறாம் பக்கம், அதாவது பாரதிய ஜனதா தி.மு.க. கூட்டணி அமைச்ச பிறகு அப்ப முரசொலியில ஆறாம் பக்கத்துல இருபத்தி மூணு ஆறு தொண்ணூத்தி ஒன்பதாவது வருது. சிறுபான்மை மக்களிடம் பாஜக பற்றி ஒரு சந்தேகத்தை ஒரு சிலர் உருவாக்கி வைத்திருக்கின்றார்கள் என்பது உண்மைதான். பொய்யான பிரச்சாரம் செய்கிறார்கள். அதற்கு ஈடு கொடுத்து விட்டு அதை முறியடிக்க வேண்டிய பொறுப்பு இளைஞர்களாகிய இளைஞர்களாகிய உங்களுக்கு இருக்குன்னு சொல்றார். யாரு? கருணாநிதி சொல்றார். எப்பா அப்பா பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சின்னு உங்க தலைவரை குறிப்பிடாரு, ஏன் நாங்க கூட்டணி வச்சா தவறா பேசுறீங்க? இது நாங்க சொல்லல. திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு கருணாநிதி அவர்கள் அவருடைய கட்சி பத்திரிகை முரசொலியில இருபத்தி மூணு ஆறு தொண்ணூத்தி ஒன்பது அன்று வந்த செய்தி. அதே போல எப்பொழுது பார்த்தாலும் அடிமை என்று சொல்கிறீர்கள், நீங்க தாங்க அடிமை. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி. அப்பொழுது அந்த காலகட்டத்தில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அப்ப சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது அண்ணா அறிவாலயத்தில் முதல் மாடியில கலைஞர் தொலைக்காட்சியில முறைகேடு இருந்தா சிபிஐ ரெய்டு நடந்தது. கீழ்த்தளத்துல கூட்டணி பேச்சுவார்த்தை, மேல் தளத்துல காங்கிரஸ் ஆட்சி மத்தியில் நடக்குது, அங்க சிபிஐ ரெய்டு, கீழ்த்தளத்துல கூட்டணி பேச்சுவார்த்தை. இப்படி மிரட்டி பணிய வைத்து அடிமையாக இருந்தது தி.மு.க, அண்ணா தி.மு.க. அப்படி அல்ல.